வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது ஒரு பழச்சாறு செய்யறது எப்படின்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் இந்த பழச்சாறு செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பால், பாதாம், பேரிச்சம்பழம், வாழைப்பழம், ஐஸ்கிரீம். முதல்ல நாங்கள் இந்த பேரிச்சம்பழம், வாழைப்பழம், பாதாம துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். ஏன்னா பேரிச்சம்பழத்துக்கு நடுவுல விதையெல்லாம் இருக்கு. எல்லாம் எடுத்து சின்னனா வெட்டி கொள்வோம். இப்ப பாருங்க, நான் பாதாம் பருப்பு வெட்ட போறேன். இப்படி சின்னனா நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் இதுக்குள்ள போட்டு அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு சின்னனா வெட்டுனா இலகுவா அடிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்ப வாழைப்பழம், பாதாம், பேரிச்சம்பழம் மூண்டையும் போட்டு அதோட நான் ஐஸ்கிரீம் ரெண்டு கரண்டி அப்படி போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, போட்டு பாலும் விட்டு இப்ப நாங்கள் அடிச்செடுத்து கொள்ளுவோம். நான் ரெண்டு கப் பால் விட்டுருக்கிறேன். எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் பாலை கூட்டி குறைச்சி விட்டுக்கொள்ளலாம். இனிப்புக்காக எங்களுக்கு பேரிச்சம்பழம் இனிப்பே எங்களுக்கு அளவா இருக்கும்.
பாலை வந்து நாங்கள் நல்லா கொதிக்க வச்சு ஆறுன பிறகுதான் இதுக்கு விட்டுருக்கிறோம்.
இப்ப நாங்கள் அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
அப்படித்தான் விட்டு அடித்தா தான் எங்களுக்கு இந்த வாழைப்பழம் இதுகளோட சேர்ந்து திரையாம எங்களுக்கு தண்ணி தன்மையாக இருக்கும். இல்லையண்டா சுட சுட நாங்கள் ஒரு காலமும் விட்டு செய்யக்கூடாது. நல்லா பாலை கொதிக்க வச்சு பால் ஆறுனா பிறகு விட்டு கொள்ளுங்க.
இதுல வந்து சவுண்ட் கட் ஆயிட்டது, அதால எங்களுக்கு சவுண்ட் வேற இல்லை. பாருங்க, நல்லா நாங்கள் எல்லாம் கரையத்தக்க அடிச்சு எடுத்துக்கொள்ளணும் பழங்கள் எல்லாம். இப்ப பாத்தீங்கன்னா பழங்கள் எல்லாம் நல்லா கரைஞ்சு அடிபட்டுட்டு இனி நாங்கள் இதை வந்து ஓஃப் பண்ணி கப்பில் விட்டு கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா திறந்து பார்த்தோம்னா எங்களுக்கு எல்லாம் அடிபட்டுட்டு ஐஸ்கிரீம் மேல உறைஞ்சு போயிருக்கும். அதை நாங்கள் நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு நாங்கள் கப்புக்கு விட்டு கொள்ளுவோம். கப்புக்கு விட்டுட்டு அதுக்கு மேல நாங்கள் வெட்டி வச்சிருந்த பாதாம் பருப்பையும் கொஞ்சம் மேல போட்டுக்கொள்ளுவோம். இந்த பழச்சாறுல நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. பால்ல கால்சியம், இரும்பு சத்து, பேரிச்சம்பழத்துல பொட்டாசியம், வாழைப்பழம், நட்ஸ்லையும் அப்படி நிறைய விட்டமின்கள் அப்படி எல்லாமே இருக்குது. மிகவும் எங்களோட வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் இப்படி ஐஸ்கிரீம் சேர்த்து செய்து கொடுத்தீங்கன்னா அவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.